குருவே சரணம், குருவே துணை. உலகெங்கிலும் வாழக்கூடிய Irai Bhakthi Tv பார்வையாளர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ வராகி ஜோதிடாலயம் Irai Bhakthi Tv சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நம்ம இந்த பதிவில் கன்னிராசியும் கணபதியும் அப்படிங்கக்கூடிய தகவலையும், கன்னிராசிக்காரர்கள் எப்படி நாம் கணபதி மூலமாக அருளை பெறுவது என்ற சூட்சுமத்தையும் இந்த பதிவிலே காண பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த காலபுருஷ சக்கரத்தில் ஆறாவது ராசியாக வரக்கூடிய ராசி கன்னிராசி. புதன் பகவான் ஆதிக்க தெய்வமாக வருகிறார். கிரகங்களிலே புதன்கிழமை வார நாட்களில் சிறப்பான நாளாக வருகிறது. இந்த ராசியினுடைய அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீடான கன்னிராசியிலேயே ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறக்கூடிய ஒரே கிரகம் புதன். புதனை புத்திக்காரகன், வித்யாகாரகன், கலைகளுக்கு அதிபதி, கேள்வி ஞானம், கல்வி ஞானம் போன்ற விஷயங்களுக்கு ஆதிக்கமாகவும் காரகமாகவும் ஜோதிட நூல்கள் சொல்கிறது. இதிலே புராணங்களில் மிகப்பெரிய ரகசியமாக சொல்லப்பட்டிருப்பது மகாகணம் பொருந்திய கணபதி இந்த கன்னிராசியின் அஸ்தம் நட்சத்திரத்திலே ஜனித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை மூலமாக வைத்து முன்னோர்கள், மூதாதையர்கள், குருமார்கள், சித்தர்கள் எல்லாம் கன்னிராசி வரக்கூடிய நாட்களில் விரதமிருந்து கணபதியினுடைய அருளை பெற ஓம் கம் கணபதியே நம என்ற மந்திரத்தை, இது போன்ற பலதரப்பட்ட கணபதியின் மந்திரங்களை ஜபித்து கணபதியின் உலகின் முதற்பொருளாக, அதாவது ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டுதான் இன்றளவும் எந்த ஒரு காரியமும் தொடங்கப்படுகிறது. அது போன்ற ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் பொழுது கன்னி ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய ராசியிலே ஜனனமான கணபதியினை தொழுது சதுர்த்தி விரதமிருந்து அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் உங்கள் ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கோவிலில் நேரடியாக பிள்ளையார் அல்லது விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபடலாம். ஜென்ம நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்யலாம். அல்லது எல்லா கோவிலிலுமே இன்று விநாயகர் பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கிறார்கள். விநாயகருக்கு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் ஒரு நெய் தீபம் ஏற்றி உங்களால் ஆன சர்க்கரை நிவேதியமாக செய்து நூற்றி எட்டு முறை ஓம் கம் கணபதியே நம என்ற மந்திரத்தை சொல்லி உங்களுடைய தேவைகளை கேட்கும் பொழுது புதிய உருவெடுக்கும். அதாவது நிறைய தடங்கலான காரியங்கள், நின்று போன காரியங்கள், ஆரம்பிக்கவே முடியாத சில விஷயங்கள், இழந்தது திரும்ப பெறுவதற்கு என்று நிறைய காரியங்களை இந்த கணபதியை தொழுது கன்னி ராசியில் பிறந்தவர்கள் மிக முக்கியமாக உங்கள் ராசியிலே ஜனித்தவர். கன்னிராசியின் தத்துவம் ஆறு. பொதுவாக எல்லாம் தெரிந்தும் எதையும் பயன்படுத்த முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்படக்கூடிய பெரும்பாலான நபர்கள் கன்னிராசிக்காரர்கள்.
எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை கணக்கச்சிதமாக முடிக்கக்கூடிய திறமை இருக்கும். வேலை கிடைக்கணும் இல்லையா? உங்கள் திறமைக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காத சிரமப்படக்கூடிய நபர்கள் கணபதியை கைத்தொழுங்கள். நிறைய வாய்ப்புகள் வந்து குமியும். குறிப்பாக மல்டி டேலண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா துறைகளிலுமே சாதனை. தெரியாத விஷயம் அப்படின்னு ஒன்றுமே இருக்காது, எதையும் பெருசாக காட்டிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆற்றல் படைத்தவர்கள் இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள். கன்னிராசியிலே சுக்கிரன் நீச்சம் பெற்று புதன் உச்சம் பெறுவதனால் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் நிறைய நபர்களோடு மனக்கசப்பாவது. சந்திரன் புதன் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையில் இருக்கும் பொழுது எதிர்பாராத ஒரு சில மாதங்களில் திருமணம் நடந்து திருமண வாழ்க்கை நிறைய எதிர்பாராத சில ட்விஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, சில திருப்பங்களை ஏற்படுத்தி வாழ்க்கை பயணிக்க வைத்தது. படித்த துறை இல்லாமல் வேறு துறைகளில் வேறு வழி இல்லாமல் பயணிக்கக்கூடிய பல நபர்கள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நீங்கள் கணபதியை கைத்தொழுது ஓம் கம் கணபதியே நம என்ற மந்திரத்தை சதுர்த்தி நாளில் அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் சொல்லி பழகுங்கள். உங்களுடைய வேண்டுதல்களை விண்ணப்பமாக வையுங்கள். கன்னிராசிக்கும் கணபதிக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. புதன்கிழமை நன்னாளில் வாய்ப்பு கிடைத்தால் உடல் உழைப்பு அதிகமாக கொடுத்து வேர்வை சிந்தக்கூடிய நபர்களுக்கு உங்களால் ஆன உணவு தானம் செய்யுங்கள். கணபதியை மனதால் நினைத்து உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து வளர்ச்சி பாதையை நோக்கி நகரும். கடன் அடையும். மிக முக்கியமாக கடன் சுமை குறையக்கூடிய சூட்சமங்கள் நிறைந்ததாக கன்னிராசியின் அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நபர்கள் தங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் நாளில் கணபதியை கைத்தொழுங்கள். இந்த ஓம் கம் கணபதியே நம என்ற மந்திர சொல் மிக அற்புதமாக வேலை செய்யும். உங்களுக்கு பயன்படுத்தி பயனடைங்கள். மேலும் கன்னிராசியின் வேறு சில தகவல்களோ அல்லது மற்ற ஜோதிடம் சம்பந்தமான கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.